Travel sickness, motion சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் ட்ராவல் பண்ணும்போது இல்லை மலை பிரதேசத்தில் ட்ராவல் பண்ணும்போது வாமிட் எடுப்பாங்க, இல்லை தலை சுற்றுற மாதிரி இருக்கும். இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காதுக்குள்ளே ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ பிரெயினுமே வந்து சுற்றி வந்து சிஎஸ்எஃப் ஃப்ளூயிடில் தான் உள்ளே மிதந்துட்டுருக்கும். ஸ்கேல்ப் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ஃப்ளூயிட் இருக்கும், உள்ளே பிரெயின் இருக்கும். ஸோ ஏன் டைரெக்டாக வந்து பிரெயின் இல்லை, ஃப்ளூயிடு இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஆப்ஜெக்டில் போய் இப்படி ஹிட் ஆகிற போது ஸ்கேல்போடு சேர்ந்து டக்குன்னு பிரெயினும் அஃபெக்ட் ஆயிரும். அந்த ஃப்ளூயிடு தான் நம்ம பிரெயினை வந்து ஃப்ளோட்டிங்கில் எந்த சைடும் ஹிட் ஆகாமல் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. அதே மாதிரி தான் காதுக்குள்ளே இருக்க அந்த ஃப்ளூயிடு வந்து நம்மளை ப்ராப்பர் பேலன்ஸில் வந்து நிற்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அந்த சவுண்ட்ஸ் ஹியரிங்க்கும் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், பட் நம்மளை சுற்றி உள்ள ஆப்ஜெக்ட்ஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. அந்நேரம் நம்ம ஸ்டேபிளாக இல்லாத கண்டிஷன், அதாவது அந்த ஸ்டே மூ மூமெண்ட்டில் வந்து பாடி ஒத்து போயிடுச்சு, ப்ராப்பராக பேலன்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து தலை சுத்தலோ vomiting கோ வராது. இந்த காதில் உள்ள ஃப்ளூயிடு, இந்த பிரெயினோட அந்த ப்ராப்பர் இம்பேலன்ஸ் இல்லாத டைம் வந்து அவங்களுக்கு அந்த கிடினஸும் ஃப்ளூயிடு இம்ப காதில் உள்ள ஃப்ளூயிடு வந்து ப்ராப்பராக இல்லாமல் இம்பேலன்ஸ் ஆகும் போது தான் அவங்களுக்கு அந்த vomiting சென்சேஷனும் அந்த கிடினஸும் வருது. ஸோ இதோட ஒத்து போயிடுச்சுன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. இதுக்கு வந்து எப்படின்னா அவங்க ரெகுலராக பழக்கப்படுத்திக்கணும். அந்த ட்ராவலோட சேர்ந்து அவங்க உடம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி பழக்கப்படுத்தினா மட்டும்தான் இதிலேருந்து ஃபுல்லாக இன்னும் ரெக்டிஃபை பண்ண முடியும். இதுக்கு ஹோமியோபதியில் சம் மெடிசன்ஸ் இருக்குது. ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மெடிசன்ஸை எடுத்துக்கலாம். இல்லை நார்மல் டைம் அவங்க எடுக்கும் போது அடுத்து அவங்க ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த மோஷன் சிக்னஸ் வந்து வராமல் தவிர்த்துக்கலாம். பட் அதுக்கு பயந்துக்கிட்டு ட்ராவல் பண்ணுறதை சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் எப்பயுமே அந்த ப்ராப்ளம் சரியாகாது. ஸோ ரெகுலராக ட்ராவல் பண்ணி அதில் நம்ம பழக்கப்படுத்திக்கணும்.